Hello friends, welcome to Thamizhan Raj. இப்போ நம்ம பார்க்க போகிறது டிஎன்பிஎஸ்சியோட குரூப் டூவோட மெயின்ஸுக்கு உண்டான கேள்வி, கேள்வி எண் பதினெட்டு. இதுக்கு முன்னாடி பதினேழு கேள்விகளும் உங்களுக்கு உண்டான பதினேழு கேள்விகளும் நீங்கள் எழுதி பார்க்குறதுக்குமே கொடுத்துருக்கோம். அந்த கேள்விகளுக்கான லிங்க் நம்மளுடைய டெலிகிராம் சேனல் அவைலபிள் இருக்குது. அந்த சேனல் நீங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக நம்ம அபவுட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலுக்கான லிங்க்கும் ப்ளஸ் நம்மளுடைய ஆப்க்கான லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அது மூலமாக நம்ம சேனலில் ஆட் ஆகிக்கோங்க. அதில் எல்லா ஆக்சஸும் எடுத்துக்க முடியும். ஸோ அதே மாதிரி வீடியோஸ் எல்லாமே இதுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட வீடியோஸ் இருக்குது. இந்த வீடியோஸ் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி உங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறத கண்டிப்பாக கொடுங்க. அப்படின்னா தான் நம்ம நெக்ஸ்ட்டு இதுக்கு அடுத்து எல்லா ஃபுட்டேஜஸும் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். சரி, ஓகே. முதல் கேள்வி, பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கங்களில் வள்ளலாரினுடைய பங்கு. ஸோ இம்பார்ட்டண்டான ஒரு கேள்வியும் கூட. இந்த மாதிரி வள்ளலார் பற்றி கேள்விகள் கேட்டுட்டா நம்ம கீழே எப்படி டெரைவ் பண்ணியிருக்கோமோ அதை பேஸ் பண்ணி கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆன்சர் அப்படிங்கிறத கொடுக்கலாம். சரி, ஓகே. இன்ட்ரொடக்ஷனில் என்ன கொடுக்கலாம்? பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இந்தியா முழுவதும் சமூக சீர்திருத்த இயக்கங்கள் வளர்ந்தன. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது, பிரிட்டிஷை எதிர்க்கிறதுக்காக, ப்ளஸ் அது போக நம்மளை நம்மளே வந்து ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காக, இங்கே வேறுபாடுகள் எது இருக்காமல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றத எடுத்து சொல்கிறதுக்காக இந்த சீர்திருத்த இயக்கங்கள் எல்லாமே ஸ்டார்டிங்கில் அப்போ வந்துச்சு. தமிழ்நாட்டில் அந்த இயக்கங்களுக்கு ஆன்மீக சமூக வடிவத்தை அளித்த ஒரு நபர் தான் வள்ளலார். அவரின் கருணையாக இருக்கட்டும், சமத்துவமாக இருக்கட்டும், சன்மார்க்க தத்துவமாக இருக்கட்டும் ஆகியவை அவர் காலத்தை முறியடிக்கக்கூடிய வகையில் இருந்தன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஃபினிஷனில் அவரை பற்றின ஒரு சின்ன ஒரு பாசிட்டிவான விஷயத்தை எடுத்து சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒரு சின்ன ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி ஒன்று கொடுக்குறோம். ஜீவகாருண்யம், சன்மார்க்க சத்திய சங்கம் எதை பேஸ் பண்ணின்னு பாருங்கள். சமத்துவம், ஸோ எந்த வேறுபாடும் இருக்கக்கூடாது, சாதி எதிர்ப்பு, சாதியை கண்டிப்பாக சாதி பாகுபாடு இருக்கக்கூடாது, தென் பொது உடைமை சாலை எல்லாரும் சமமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பேஸ் பண்ணி தான் இவரினுடைய முழுக்க முழுக்க நோக்கங்கள் எல்லாமே இருந்துச்சு. அதை தனியாக இன்னும் டெரைவ் பண்ணி காட்டுறோம். ஃபஸ்ட்டு சாதி பிரிவினுக்கு எதிராக இவர் என்ன பண்ணார்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற வாக்கால் சாதி மத பிரிவினையை மறுத்தார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்குக்கு ஏற்ற மாதிரி இவர் வந்து சாதி பிரிவினை இருக்கக்கூடாது, மத பிரிவினையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத டார்கெட் இவ அதை அதை பேஸ் பண்ணி இவரினுடைய பிரச்சாரங்கள் எல்லாமே பண்ணியிருந்தார். இவரினுடைய அமைப்புகள் எல்லாமே அதை பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு. தமிழ்நாட்டில் முதல் முறையாக சாதி எழுச்சி அடிப்படையிலான சமூக சமத்துவ கொள்கையை முன்வைத்த நபரும் இவர்தான். அதுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாடு அரசு வள்ளலார் ஜீவகாருண்ய ஆண்டு விழா மாநில அளவிலான விழாக்களை அறிவித்தது. இதை ஒன் மார்க்லேயும் கேட்பதற்கான நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த இயரையும் நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பேரில் நமக்கு வந்து பண்ணாங்க அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. செகண்ட் பாயிண்ட், உணவு மற்றும் மனிதநேயம் அடிப்படையிலான சீர்திருத்தம். ஜீவகாருண்யம் என்ற கருத்து உயிர் அனைத்திற்கும் கருணை, உயிர் அனைத்திற்கும் கருணை, மனுஷன் மட்டும் இல்லை விலங்குகளுக்கும் சேர்த்து தான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாரு. விலங்குகளை துன்புறுத்துவதை கண்டித்து இவர் வந்து பிரச்சாரம் பண்ணியிருப்பார், எடுத்து இவருடைய கருத்துக்களை சொல்லியிருப்பார். உணவு தடை, அதனுடைய மாமிசத்தை உண்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தடையாக தான் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு உதாரணம் இவரினுடைய அன்னதான மையமாக இவர் ஆரம்பித்து எந்த பாகுபாடும் இல்லாமல் மனுஷனாக இருக்கட்டும், என் காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய விலங்குகள் தண்ணி குடிக்கிறது கூட இருக்கட்டும், அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் ஃபாலோ பண்ணியிருப்பாருன்னு சொல்லியிருப்பாங்க. தென் அதுக்கடுத்து சமூக நேயம் ப்ளஸ் பொது உடைமைச்சாலை. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு வள்ளலார் பொது உடைமைச்சாலையை துவங்கியிருந்தார். இது அனைவரும் வேறுபாடு இல்லாமல் உணவருந்தக்கூடிய ஒரு இடமாகவும் இது இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். தமிழ்நாட்டின் முதல் சமூக நல உணவு மையங்களினுடைய முன்னோடியாக இவர் ஆரம்பித்த இந்த பொது உடைமைச்சாலை தான் இருந்துச்சு. சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சில் தொடங்கியிருப்பாங்க. இதனுடைய நோக்கம் மனிதன் பிரபஞ்சத்துக்கு இடையேயான ஆன்மீக சமூக சமரசம். இதில் கருணை மற்றும் அன்பு இதுதான் அடிப்படையாக இருந்துச்சு இந்த அமைப்பினுடையது. மதமாறுதல், மூட நம்பிக்கை இது எல்லாமே தப்பு அப்படிங்கிற மாதிரி எடுத்து சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த அமைப்பு இருந்துச்சு. தென் கல்வி மற்றும் மத பொய்களை எதிர்த்த சீர்திருத்தம். மூட நம்பிக்கை இருக்க வேண்டாம், பூஜை சடங்குகளை இவர் ஆதரிக்கலை, இதெல்லாம் வந்து எதிர்த்தார். தென் அறிவு, தர்க்கம், பரிவு இதை தான் முன்னாடி நடத்தினார். ஸோ மூட நம்பிக்கை பின்னாடி முன்னாடி என்னென்ன சொன்னாங்க அப்படிலாம் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுடைய அறிவுக்கு இருக்கிற மாதிரி ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி அந்த மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை முழுக்க முழுக்க எதிர்த்தாரு. கல்வியின் மூலமாக நீங்கள் வந்து உங்களுடைய ஞானத்தை பெறணும்னு சொல்லியிருந்தார். தென் மனித நேயத்தை மையமாக கொண்ட உலக சகோதரத்துவம். பிறப்பினுடைய அடிப்படையில், சாதியினுடைய அடிப்படையில், மதம் மற்றும் பாலினம் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை கனக இவரை கனவு கண்டது அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். ஸோ எந்த விதமான பாகுபாடும் இல்லாத ஒரு சமுதாயம் வேண்டும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பார். இருபதாம் நூற்றாண்டு சுயமரியாதை இயக்கத்திற்கும் திராவிட இயக்கத்திற்கும் வள்ளலாரினுடைய சிந்தனைகள் ஒரு அடித்தளமாகவும் இருந்துச்சு. தென் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வள்ளலார் நினைவு மையங்கள் மாவட்டங்களில் மேம்படுத்தும் திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியதை அறிவிச்சிருந்தாங்க. சமூக நலன் மற்றும் சமத்துவ போதனைகளை இளைஞர்களுக்கு பரப்பக்கூடிய முயற்சிக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த இது வள்ளலார் நினைவு மையங்கள் சொல்லிட்டு. முடிவில் என்ன சொல்கிறோம்? வள்ளலார் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கங்களை ஆன்மீக சமூக புரட்சியாக மாற்றியவர் இவர். இவர் தமிழ் சமூக மறுமலர்ச்சியினுடைய முன்னோடி மட்டும் இல்லாமல் சீர்திருத்த சின்னமும் ஆனவர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இம்பார்ட்டன்ட் கண்டென்ட் கேள்விகளை கேட்பதற்கு சான்சஸ் இருக்குது ஒன் மார்க் கொஸ்டினில். சரிங்களா? ஸோ இதுதான் இந்த கேள்வி இப்படி கேட்டிருந்தாங்களுக்கும் இந்த மாதிரி நீங்கள் டெரைவ் பண்ணலாம். இது போக இன்னும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் நீங்கள் வந்து ஆட் பண்ணியும் கொடுக்க முடியும். சரிங்களா? சரி, ஓகே. இதோட கண்டினியூஸாக நம்ம அடுத்தடுத்த டேஸில் இன்னும் நிறையா கேள்விகளை பார்க்க இருக்கோம். அந்த கேள்விகள் எல்லாமே உங்களை வந்து சேரணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.